தணிகை வாழும் முருகா, உன்னை காண காண வருவேன், என்னை காத்து காத்து அருள்வாய். திருத்தணிகை வாழும் முருகா, உன்னை காண காண வருவேன், என்னை காத்து காத்து அருள்வாய். ஆறுபடை உனது ஏறுமையில் அழகு, தேடாத மனமென்ன மனமோ. ஆறுபடை உனது ஏறுமையில் அழகு, தேடாத மனமென்ன மனமோ. வேல் கொண்டு விளையாடும் முருகா, வேதாந்த கலைஞான தலைவா, திருநீரில் தவழ்ந்தாடும் பாலா, உன்னை பாடி பாடி மகிழ்ந்தே. திருத்தணிகை வாழும் முருகா, உன்னை காண காண வருவேன், என்னை காத்து காத்து அருள்வாய், என்னை காத்து காத்து அருள்வாய்.